பிரச்சார பயணம் செய்யும்போது ஆறு தொகுதிகளிலும் உள்ள பிரச்சனைகளை மக்கள் சொன்னதையும் குறித்து வைத்திருக்கிறோம் ஒரு தொடர்பு எண் முதல் நாள் அந்த தொடர்பு எண்ணையும் தொடர்ந்து செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது

பக்கபலமாக இருப்பவர்கள் அத்தனை பேருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தனித்தனியா பேரை சொல்லணும் உங்களுக்கும் காலதாமதம் ஆகும் அதனால அனைவரின் பெயரும் நான் சொன்னதாக அவர்கள் அனைவரும் சகோதர சகோதரர்களாக ஏற்றுக்கொண்டு அனைவரும் பக்க பலமாக இருக்கிறார்கள் என்பதை இங்கே தெரிவித்துக் கொண்டு ரெண்டு விதமா தயாரிக்கப்பட்டிருக்கிறது ஒன்று ஏற்கனவே உள்ள பிரச்சனைகள் இன்னொன்று இந்த தொகுதியை வளர்ச்சி அடைந்த தொகுதியாக எப்படி மாற்ற முடியும் என்பதுதான் ஒரே ஒரு மனதிற்கு கவலை அளிக்கக்கூடிய ஒரு விஷயம் தென் சென்னை என்றாலே நாம் ஒரு மற்ற சென்னை கூட ஒப்பிடும் பொழுது வளர்ச்சி அடைந்த தென் சென்னை என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் ஆனால் சுற்றுப்பயணம் செய்யும் பொழுது முழுமையாக பார்த்தது வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட தென் சென்னை குப்பைகளால் பாதிக்கப்பட்ட தென் சென்னை வடிகால் இல்லாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கின்ற தென் சென்னை அதே போல் குப்பை கிடங்குகள் அதிகமாக இருக்கின்ற தென் சென்னை விஞ்ஞான ரீதியாக எந்த வளர்ச்சி திட்டமும் அமல்படுத்தப்படாத தென் சென்னையை தான் நாம பார்த்து கொண்டிருக்கிறோம் வாகன நெரிசல் மக்களுக்கான அடிப்படை வசதிகள் இல்லை குறிப்பாக புதிதாக கட்டப்படுகின்ற ஓயம்மார் போன்ற இடங்களில் கூட சாலை வசதி கிடையாது குடிதண்ணீர் வசதி கிடையாது அவர்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கவில்லை இப்படி எவ்வளவோ பிரச்சனைகள் அவை எல்லாம் தாண்டி இந்த தொகுதியை எப்படி வளர்ச்சி அடைந்த தொகுதியாக மாற்ற முடியும் எப்படி மத்திய அரசின் திட்டங்கள் எல்லாம் இங்க கொண்டு வர முடியும் எப்படி இங்க உள்ள ஏழை மாணவர்களுக்கு நாம் எப்படி வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி தர முடியும் எல்லாவற்றிற்கும் மேலாக நகைகா போன்ற திட்டங்கள் அர்பன் போர் என்ன அதே மாதிரி பெண்களுக்கு அவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும் என்பதற்காக அவர்களை ஒரு அரசியல் தலைவர்களாக ஊக்க தலைவிகளாக ஊக்கப்படுத்துவதற்கான திட்டம் அதே மாதிரி சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்கான திட்டம் குப்பைகளை அகற்றுவதற்கான விஞ்ஞானபூர்வமான திட்டம் வெளிநாடு வச்சு அது அமைப்பதற்கான நாம பயன்படுத்தப்படவில்லை அதனால மக்கள் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் ஆக இவையெல்லாம் வைத்து ஒரு வளர்ச்சி திட்டத்திற்கான ஒரு தேர்தல் அறிக்கை தயாரிக்கப்பட்டிருக்கிறது அந்தந்த தொகுதி மக்களிடம் இருந்த கோரிக்கையும் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது எல்லோருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது மீனவர் தலன் இதில் முற்றிலுமாக சேர்க்கப்பட்டிருக்கிறது இந்த தொகுதி முழுவதுமாக மீனவர் கிராமங்கள் அதிகமாக இருக்கிறது இந்த மீனவ கானங்கள் இணைத்து ஒன்றிணைந்த மீனவ கிராம திட்டம் என்று வந்து எல்லா கிராமங்களும் இணைத்து அங்கே போகும் போது சமுதாயத்தை வாக்கு மட்டுமே பயன்படுத்தப்பட்டது தெரிந்தது அவர்கள் வீடு மிக மோசமான நிலையில் இருக்கிறது வாழ்வாதாரம் மிக மோசமான நிலையில் இருக்கிறது அதெல்லாம் அவர்களுக்கான ஆலோசனை மீனவர் பெண் சகோதரிகளுக்காக தனித்திட்டம் மீனவர் சகோதரர் இளைஞர்களுக்கான தனித்திட்டம் அதே மாதிரி படித்த அதிகமாக இருக்கின்ற இடம் அதற்கான ஒரு தனித்திட்டம் இந்த இடத்தை வளர்ச்சி அடைந்த உதாரணத்திற்கு பெருங்குடி டம்பிங் யார்டு இது வந்து இப்ப இப்ப அதற்காக திட்டம் தீட்டப்பட்டிருக்கிறது என்று சொன்னா கூட நாம செம்பரம்பாக்கத்தில் இருந்து கடலில் கலப்பதற்கு மார்ஷல் லேண்ட் தான் அது வழியா தண்ணி கொஞ்சம் கூட வர முடியாம அதுல குப்பையை அடைச்சி ரெண்டு ஆட்சிகளும் அத பத்தி கவலையே வெள்ளத்தில் தத்தளித்து கொண்டிருப்பதற்கு பெரும் காரணம் பாக்கம் போயிருக்கும் போது பாக்கம் கால்வாய் அந்த கொயிலம்பாக்கம் கால்வாய்ல ஒரு பெரியவர் தண்ணி ஊத்தி ஆனா இந்த கால்வாய் இந்த சாக்கடை போல காட்சி அமைக்கிறது அதுல வந்து ஆகாசத்தாமரைகள் இருக்குது அதை மட்டுமே அமைச்சு இருந்தா கேலம்பாக்கம் மாம்பாக்கம் மாடம்பாக்கம் பள்ளிக்கரணி எங்கேயுமே வெள்ளம் வந்திருக்காதுன்னு சொல்றாங்க சோ தொலைநோக்கு திட்டம் எதுவுமே இல்ல அதனால ஒன்று பிரச்சனைகளை தீர்ப்பது இன்னொன்று அடிப்படை வசதிகளை அதிகரித்து ஒரு முன்னுதாரண தொகுதியாக இதை மாற்றுவது இதுதான் இந்த தேர்தல் அறிக்கையின் நோக்கம் இது ஒரு ஆரம்பம் தான் எல்லா இதுல இருக்குன்னு சொல்ல முடியாது ஆனால் தொடர்ந்து பொதுமக்களின் கருத்துக்களை கேட்டு தொடர்ந்து செயலாற்றி வருவோம் எல்லாவற்றிற்கும் மேலாக ஆறு சட்டமன்ற தொகுதிகளிலும் ஆறு பாராளுமன்ற அலுவலகம் செயல்படும் என்னை தொடர்புகிறார்கள் ஏனென்றால் தொடர்புக்கு தொடர்பு எல்லைக்கு உள்ளே உள்ள பாராளுமன்ற உறுப்பினராகத்தான் இருக்க ஆசைப்படுகிறேன் அதனால நைன் டபுள் ஃபைவ் ஜீரோ டபுள் நைன் டபுள் நைன் ஒன் நைன் ஒன் அதுதான் எங்களோட நம்பர் அது இங்கே குறிக்கப்பட்டிருக்கிறது